India இப்போது தற்போதைய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக எதிர்த்தரப்பை ஏதோ ஒரு வகையில் பலப்படுத்தும் முயற்சி. இப்ப இலங்கை அரசுக்கும் ஒன்று தெரிகிறது, என்னதான் இருந்தாலும் ஒன்றில் சீனா அல்லது america தான் இலங்கை அரசுக்கு இரண்டு லைஃப் லைன் என்று சொல்றது. சீனாவை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் முழுமையாக சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கும். அப்ப அந்த ஒரு நிலையை இலங்கையில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் தற்போதைய ஒரே ஒரு நோக்கமாக இருக்கின்றது. america வந்து ஸ்கேனரை கடந்த வருடம் வழங்கியிருந்தது. அந்த ஸ்கேனர் வந்து இப்ப ஒரு கப்பல் வருகிறது என்று சொன்னால் அந்த கப்பலுக்குள் என்ன இருக்கின்றது, ஆயுதங்கள் இருக்கின்றதா, கதிர்வீச்சுகள் இருக்கின்றதா, அவ்வாறு கண்டுபிடிக்கும். அமெரிக்க அதிபர் வெனிசுலாவில் ஒன்றை சொன்னார், தாங்கள் ஒரு புதிய ஆயுதத்தை பயன்படுத்தியதாக. அங்கு இறந்தவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று தெரியவில்லை. இறந்தவர்கள் ரத்தம் கக்கி இறந்திருக்கிறார்கள். இன்னொரு தகவல் கூறுகிறது, இறந்தவர்கள் எல்லோரும் சிதறிவிட்டார்கள் என்று சொல்லியும் இப்ப எந்த கருவிகளை கொண்டு பூட்டுகிறார்கள் என்றதுதான் பிரச்சனை. இப்ப அவர்கள் திடீரென்று அவசர அவசரமாக ஓடியந்து பலாலிக்கும் காங்கேசன்துறைக்கும் ஆஸ்திரேலியா கொடுத்தது. அதாவது ஒட்டுமொத்தமாக வடக்கை இந்தியா எவ்வளவு தூரத்துக்கு தன்வசம் வைத்திருக்க வேண்டும் என்று யோசித்ததோ america நேரடியாக செய்யாமல் ஆஸ்திரேலியாவின் ஊடாக எடுப்பதற்குரிய ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கலாம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Swiss Bern மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
இன்றைய udaruppu நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய கலாநிதி பிரபாகரன், எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து arus அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, உடறுப்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வழமையாக பல கேள்விகளோடு உங்களுடைய செவ்வியை ஆரம்பிப்பது வழமை. இம்முறை பல கேள்விகள் என்ன இடம்பெறுகின்றது என்று தெரியாத ஒரு கேள்வியாகவே இலங்கை தீவு மாறியிருக்கின்றது. அரசியல் ரீதியாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது போன்ற ஒரு தோற்றப்பாடு எதிர்க்கட்சி தரப்பிலும், எந்த ஒரு செயற்பாடுகளும் இலங்கையில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தவில்லை என்று ஆளும் கட்சியும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் உண்மையில் என்னதான் இடம்பெறுகின்றது? இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கான ஒரு பல்கலைக்கழகம் அல்லது அங்கிருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் ஒன்றின் சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட நாமல் ராஜபக்சவை அந்த கல்லூரி நிர்வாகம் எதிர்க்கட்சி தலைவர் என்று மாறுதலான ஒரு எக்ஸ்தல பதிவை இட்டிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற போது இலங்கையில் அரசியல் ரீதியாக அல்லது ராஜதந்திர ரீதியாக அல்லது உள்ளக புலனாய்வு ரீதியாக என்ன இடம்பெறுகிறது?
இப்ப இலங்கையின் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் வந்து தனியாக ஒரு இலங்கைக்குள்ளான சம்பவங்களாக இல்லை. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தற்போது இடம்பெறுகின்ற அதாவது உலகத்தில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், உலகத்தின் உறுதியற்ற தன்மை அல்லது ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், போர் என்ற அடிப்படையில் இலங்கை சில சமயங்களில் அந்த ரடார்களிலிருந்து இலங்கை மறைந்து போகிறது. ஆனால் அங்கு இடம்பெறுகின்ற சம்பவங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த பூகோள அரசியலுடன் தொடர்புபட்டதாகத்தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா இப்போது தற்போதைய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக எதிர்த்தரப்பை ஏதோ ஒரு வகையில் பலப்படுத்தும் முயற்சி, அதாவது இந்த அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக அல்லது ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுப்பதில் இந்தியா தீவிரமாக நிற்கின்றது. அதே போல இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதில் தற்போதைய அரசும் தீவிரமாக நிற்கின்றது. தற்போதைய அரசை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடன் ஒரு நெருங்கிய உறவை பேணுவதற்கான ஒரு நிலைக்குத்தான் சென்றிருக்கின்றது. எனவேதான் இப்ப IMF தூதுவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் 5ஆம் கட்டத்தையும் 6ஆம் கட்ட நிதியையும் சேர்த்து கொடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 600 பில்லியன் டாலர்கள், மில்லியன் டாலர்கள். IMF அப்படி கொடுக்குது என்று சொன்னால் அதுக்கு மேற்குலகத்தின் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று இருக்கும். அப்ப அது மட்டுமல்லாது america இப்ப இலங்கை அரசு கொண்டு தெரிகிறது, ஏதோ ஒரு விதத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தையாவும் அமெரிக்காவையும் அனுசரித்து போக வேண்டும் என்று சொன்னால் மேற்குலகத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள் போக வேண்டும் என்பது இலங்கை அரசுக்கு தெரியும். வெளியில கூறுவது போல இப்ப டொலர் வீழ்ச்சி அடைகின்றது, america விழப்போகிறது அல்லது மேற்குலகம் சரிய போகிறது என்றெல்லாம் சொன்னாலும் இதெல்லாம் ஒரு இரவுக்குள் நடந்துவிட முடியாது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இப்போது பல உலகத் தலைவர்கள் China வை நோக்கி படையெடுக்கிறார்கள், இந்தியாவை நோக்கி படையெடுக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் இந்தியாவுக்கு வருகிறார், உடன்பாடுகளை எழுதிவிட்டார் அமெரிக்காவுக்கு எதிராக. இல்லை, அவர்கள் தங்கள் மக்களின் வர்த்தகத்துக்கான வழியை தேடுகிறார்களே தவிர அமெரிக்காவுக்கு எதிராக அவர்கள் இல்லை. நேட்டோவின் பாதுகாப்பின் கீழ் தான் அவர்கள் இருக்கிறார்கள். 80% ஆயுதங்கள் நேட்டோவிடம் இருந்துதான் ஐரோப்பிய ஒன்றியம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றும் நேட்டோவின் பாதுகாப்பு தான் அவர்களுக்கு முக்கியமானது. இந்தியாவோ China வோ அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியாது, கொடுக்கவும் இயலாது, அவர்கள் விரும்ப போறதும் இல்லை. அது தெளிவானது ஒன்று. இப்ப அவர்கள் வந்தது வர்த்தகத்துக்கு. அப்ப அதை நாங்கள் மாறி யோசிக்கிறோம். இப்ப இலங்கை அரசுக்கும் ஒன்று தெரிகிறது, என்னதான் இருந்தாலும் ஒன்றில் China அல்லது america தான் இலங்கை அரசுக்கு இரண்டு லைஃப் லைன் என்று சொல்றது, இரண்டு இலங்கைக்கான உயிர் வாழ்வதற்கான இரண்டு அத்தியாயங்களாக அதைத்தான் பார்க்கின்றது. இந்தியா அதற்குள் ஏதோ ஒரு விதத்தில் தனக்கான ஒரு வகிபாகத்தை எடுப்பதற்கு இந்தியா கடுமையாக முயற்சிக்கிறது. அதன் ஒரு அங்கமாகத்தான் நீங்கள் பார்க்கலாம் இந்த நாமல் ராஜபக்ஷவின் பயணம். இப்ப அவர் வந்து அங்கு போனது வந்து கலிங்கா தொழில்துறை தொழில்நுட்ப நிறுவனத்தின் அந்த பல்கலைக்கழகத்தின் அழைப்பின் பேரில் தான் சென்றிருந்தார். ஆனால் அங்கு அவர் வந்து இப்ப ஒடிசா மாநிலத்திலும் கர்நாடகாவுக்கும் சென்றிருந்தார். அங்கு முதலமைச்சர்களையும் சந்தித்திருந்தார். அது மட்டுமல்லாது அவர் ஒரு பிரதம விருந்தினராக அங்கு சென்றிருந்ததாக கூறப்பட்டிருந்தது. அந்த அவர் செல்லும் போது அவர் மட்டும் செல்லவில்லை, SJB என்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் SLPP என்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து ஒரு குழுவாக சென்றிருந்தார்கள். அந்த குழுவுக்கு இவர்தான் தலைவராக சென்றிருந்தார். அப்ப இவர் செல்லும் போதே எனக்கு ஒரு, அதாவது இந்த அரசாங்க பிரதிநிதிகளை அழைக்காமல் இவரை அழைத்திருந்தார். ஆனால் பலர் கடந்து போவார்கள் என்றால் ஒரு பல்கலைக்கழகம் அல்லது ஒரு பாடசாலை அழைத்ததென்று. சில சில விடயங்களை இந்திய அரசு நேரடியாக செய்ய முடியாது, இவ்வாறான நிகழ்வுகள் ஊடாகத்தான் செய்யலாம். ஏனென்று சொன்னால் அது டிப்ளோமேட்டிக்கா அது பிரச்சனை வரும். இப்ப இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே இந்திய அரசு இலங்கையுடன் நேரடியாக பகைக்காமலும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் அவ்வாறான விடயங்களை செய்தார்கள். அரசியலில் இவ்வாறான விடயங்கள் பல பல நடைபெறுவதுண்டு. அண்மையில் நாங்கள் கதைத்திருந்தோம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த மீனவர் போராட்டம் கூறி இலங்கை அரசு சில சமயங்களில் இந்தியாவுடன் நேரடியாக எதையும் செய்ய முடியாது, மக்களுக்கூடாகத்தான் ஏதாவது செய்ய முற்படுவார்கள். அதைத்தான் அவர்கள் அதில் செய்தார்கள். அதை சொதப்பினது எங்களை தமிழ் அரசியல் கட்சிகள், அது வேறு விடயம். அதே போல இந்தியாவும் இதை நடத்தி இருக்கின்றது. ஆனால் இது எங்கு வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால், நாமல் ராஜபக்ஷ அங்கு செல்வதற்கு முதல் இந்திய தூதுவர் வந்து சந்தோஷ் ஜா வந்து நாமல் ராஜபக்ஷாவையும் இந்த குழுவினரையும் சந்தித்து, அதாவது இந்த குழுவினருக்கு இப்ப கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஆங்கில பத்திரிகை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த குழுவினரின் இந்திய வருகைக்கு இந்திய அரசாங்கத்தும் ஆசிகளும் கிடைத்தன என்றுதான் போடுகிறார்கள், ஆசியுடன் என்று. அதை எவ்வாறு கூறுவார், அந்த குழு அங்கு போவதற்கு முதல் அதை தயார்படுத்தினது வந்து கொழும்பில் இருக்கின்ற இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா. அவர் இந்த குழுவை சந்தித்து கதைத்தது மட்டுமல்லாது இந்தோ ஆரிய மொழிகளில் பொதுவான வேர்கள் இருப்பதால் ஒடியான்றது ஒடிசாவில் பேசப்படுகின்ற மொழி, அந்த ஒடியா மொழிக்கும் சிங்களத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு என்று சொல்லி அவர் நாமல் ராஜபக்ஷாவின் நம்பிக்கையை பெற்றாரா என்று கூட எழுதப்பட்டிருக்கின்றது. இப்ப என்னென்று சொன்னால், அதே சமயம் நீங்கள் பார்க்கலாம், கொழும்பில் இந்த 77வது இந்தியாவின் குடியரசு தினம் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அந்த கொழும்பில் கொண்டாடப்பட்ட குடியரசு தினத்தில் வழமைக்கு மாறாக நான் அந்த படங்களை தட்டி பார்த்து கொண்டு போன போது அங்கு இரண்டு முக்கிய சம்பவங்களை அதில் கூறலாம். ஒன்று, தமிழீழ விடுதலை புலிகளின் மோதலில் இறந்த இந்திய படையினருக்கு அஞ்சலியை செலுத்தியிருந்தார் சந்தோஷ். இரண்டாவதாக அங்கு சீன தூதுவர் நிற்கின்றார் இந்திய உடையில். சீன தூதுவரும் இந்திய தூதுவரும் அதாவது அந்யோன்யமாக உரையாடுகிற படத்தை வந்து கொழும்பு ஆங்கில பத்திரிகைகள் போட்டிருந்தன. நான் இதில் ஆரம்பத்தில் கூறியது உங்களுக்கு இப்போது தெரிய வந்திருக்கும். என்னென்னு சொன்னால், இந்த மேற்குலகத்துக்கு எதிராக இப்போது இந்தியா ஏதோ ஒரு வகையில் சீனாவுடன் ஒரு ஒரு தற்போதைய நிலையில் இந்த தற்போதைய இந்த பிரச்சனையை கையாள்வதற்கு சீனாவையும் அரவணைத்து போக வேண்டிய ஒரு நிலைக்கு இந்தியா வந்திருப்பதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுகின்றது.
நாமல் ராஜபக்சவின் பயணத்தை தயார்படுத்தியது யார்? அல்லது அந்த கல்வி நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ஏற்பாடுகளை செய்தார்களா? அல்லது இதில் ஏதாவது பின்னணி அரசியல் நிகழ்ச்சியர்கள் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான், அவரை அழைத்தது வந்து அந்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகமாக இருந்தாலும் அந்த ஏற்பாட்டை செய்தது இந்திய தூதரகம்தான் என்றது இப்போது தெளிவாக வெளிவந்திருக்கின்றது. அதில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அதாவது நாமாலின் ஒடிசா மற்றும் கர்நாடகத்துக்கான வருகை என்பது எதிர்காலத்துக்கான தயாரிப்பு என்றுதான் அதுக்கு தலையங்கமிட்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகை உங்களுக்கு தெரியும், இந்த அரசு தலைவர் தேர்தலின் போது கூட ரணிலையும் சஜித்தையும் உண்டாக்குவதற்கு இந்தியா கடும் பாடுபட்டிருந்தது. ஆனால் இப்போது சஜித்தை தனியே இந்தியா நம்பவில்லை, நாமல் ராஜபக்ஷாவைத்தான் இந்தியா கூடுதலாக முன்னாக, அதாவது பிளான் பிக்கு இந்தியா தயாரிப்பதாக போல் தெரிகிறது. அண்மையில் எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் கொழும்புக்கு வந்திருந்தார். அவரும் உடனடியாக போய் நாமல் ராஜபக்ஷாவை சந்தித்திருந்தார். எரிக் சொல்ஹெய்ம் இப்போது எங்கிருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவில் தான் இருக்கின்றார். இந்தியாவை தொடர்பாக அவர் அடிக்கடி அந்த ட்விட்டரில் அவர் போடுகின்ற பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். அதே போல இந்த டித்வா புயலின் போது கூட நாங்கள் பல தடவை இதில் கதைத்திருந்தோம். இந்திய தூதுவர் வந்து ராஜபக்ஷாக்களுடனும் நாமல் ராஜபக்ஷாவுடன் தான் அதிக நேரத்தை செலவிட்டிருந்தார்கள். தற்போதைய அரசுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முருகல் நிலை இன்னும் ஒரு தணிவு நிலைக்கு இல்லை. இந்த அரசை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு ஒரு சவாலாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். என்று சொன்னால் இப்ப உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போட்டிகள், அதை இந்தியா அதில் விட்டுக் கொடுப்பை மேற்கொள்ள அதை விட்டதும், america அதற்கு வரிகளை போட்டதும் தெரிந்த விடயம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த எரிபொருளில் ரஷ்யாவை விட்டு இந்தியா வெளிவர முடியாத நிலை. அப்ப இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையாக இருக்கின்றது. ஆனால் இந்தியாவுக்கு இப்ப பங்களாதேசத்தை இழந்ததாக இருக்கலாம், நேபாளத்தை இழந்ததாக இருக்கலாம், பாகிஸ்தானுடனான உறவுகள் சரியில்லாமல் இருக்கலாம், மாலதீவை இழந்ததாக இருக்கலாம். அப்ப இலங்கையை ஏதோ ஒரு வகையில் இலங்கையில் பிடியை இறுக்குவதன் ஊடாக, உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், ஒரு பிராந்திய வல்லரசு அல்லது என்று சொன்னால் அந்த வல்லரசுக்கு ஏதாவது ஒரு பவர் இருக்க வேண்டும், ஏதாவது அல்லது ஒரு சிறிய நாட்டையாவது கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்க வேண்டும். இந்தியாவிடம் எதுவும் இல்லை அந்த ஒரு நிலைமை. சீனாவை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் முழுமையாக சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கின்றது. பெருமளவான நாடுகள் அவ்வாறு தான் இருக்கின்றன. இன்றைக்கு ஈரான் கூட சீனாவின் ஒரு குடையின் கீழ் தான் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு நிலை. ஆனால் இந்தியாவுக்கு அந்த ஒரு நிலை இல்லை. அப்ப அந்த ஒரு நிலையை இலங்கையில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் தற்போதைய ஒரே ஒரு நோக்கமாக இருக்கின்றது.
ஒட்டுமொத்தத்தில் இலங்கைக்குள் மீண்டும் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு நகர்வாக இதனை பார்க்கலாம்.
என்னென்னு சொன்னால் இப்ப நீங்கள் பார்க்கலாம், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் தூதுவர் வந்து கதே குளுக்மன், அவர் வந்து 2008ஆம் ஆண்டிலிருந்து 2012ஆம் ஆண்டு வரையிலும் இலங்கைக்கான தூதுவராக இருந்தவர். அவர் ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கான ஒரு கட்டளை, அதாவது மூலோபாய கொள்கை வகுப்பாளர், பாலிசி அண்ட் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்றது. ஆஸ்திரேலியா பிரதமருக்கும் அவர்தான் இந்த மூலோபாய ஆலோசகராக இருந்தவர். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கான சிறப்பு தூதுவராக பணியாற்றி இருந்தார். அவர் தற்போது ஆஸ்திரேலியாவின் புலனாய்வு பிரிவின் இயக்குநராக, director general of national intelligence என்று சொல்றது, அதற்கு தலைவராக போடப்பட்டிருக்கின்றார். அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியா இலங்கையில் அதிக அக்கறை எடுத்து செலுத்தி வருகின்றது. இந்த நிலையில் நீங்கள் பார்க்கலாம் என்னென்று சொன்னால், ஆஸ்திரேலியாவில இருந்து வெளிவருகின்ற ஒரு நாளிதழில் அலன் பெஹம் என்றவர் வந்து, அவர் வந்து ஆஸ்திரேலியாவின் அதாவது international and security affairs programme என்ற ஒரு ஸ்பெஷல் அட்வைசராக இருக்கிறார். இது வந்து ஆஸ்திரேலியன் இன்ஸ்டிடியூட் என்று சொல்றது கேன்பராவில் இருக்கிறது. அப்ப அவர் ஒன்றை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், நேட்டோவின் முடிவு வந்து இந்த AUKUS என்று சொல்றது, அது என்னென்று சொன்னால் ஓகஸ் என்று சொல்லலாம். அது என்னென்று சொன்னால், இந்த ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் america வும் இணைந்து 1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கொலெக்டிவ் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் என்று சொல்ற ஒரு அமைப்பு. அப்ப நேட்டோவின் நேட்டோவின் முக்கியத்துவம் குறைந்து வருகிற நேரத்தில் இனிமேல் இந்த அமைப்பின் முக்கியத்துவம் தான் அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தார். அப்ப அவர் சொன்னதுக்கு போலதான் இப்ப இலங்கைக்கு உங்களுக்கு தெரியும், அண்மையில் america பல விமானங்களை வழங்கியிருந்தது. அதுல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த C-130 ரக விமானத்தையும் வழங்கியிருந்தது, சரக்கு விமானம். ரெண்டு என்று சொன்னார்கள். அது ரெண்டில் ஒன்றை america வழங்கும், ஒன்றை ஆஸ்திரேலியா வழங்கும். அதே போலதான் போன வருடம் வழங்கப்பட்ட அந்த பீச் கிங் உளவு விமானம், அதில் america ரெண்டை வழங்கியிருந்தது, ஆஸ்திரேலியா ரெண்டை, அப்படி மாறித்தான் வழங்கு. அப்ப இது அதாவது அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் ஒரு முக்கிய புள்ளியாக இனி ஆஸ்திரேலியாவையும் ஜப்பானையும் தான் america பயன்படுத்த போகிறது. உங்களுக்கு தெரியும், ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையில் அண்மையில் ஏற்பட்ட முருகல் நிலை தெரியும். தாய்வான் தொடர்பாக ஜப்பான் புதிய பிரதமர் தெரிவித்த கருத்து, அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் எல்லாம் தெரியும். இப்ப இந்த சீனா இந்து சமுத்திர பிராந்தியத்தை கையாள்வதற்கு america இந்த ஆஸ்திரேலியாவை பயன்படுத்த போகிறது. அதைத்தான் இந்த அலன் என்ற பதிவு சொல்கின்றது. அதே போலதான் அண்மையில் உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை துறைமுகத்துக்கும் பலாலி விமான நிலையத்துக்கும் ஆஸ்திரேலியா வந்து இந்த ஸ்கேனர்களை வழங்கியிருந்தது. வடபகுதி மீனவர்கள் தொடர்பாக ஆஸ்திரேலியா என்ற கடற்படை தாங்கள் உதவிகளை செய்யலாம் என்று சொல்லியிருந்தது. இலங்கை கடற்படையினருடன் இணைந்து ஆஸ்திரேலியா கடற்படையினர் பலப்படுத்தினால் அந்த இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கப்பல்களில் வருபவர்களை தடுக்கலாம் என்ற போர்வையில் ஆஸ்திரேலியா வந்திருந்தது. இப்படி பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த நிலைமையில் வந்து இந்த போர் உக்கிரமாக இடம்பெற்ற போது தூதுவராக இருந்தவர் தான் இந்த கதே குளுக்மன். இப்ப அவர் தற்போது ஆஸ்திரேலியாவின் புலனாய்வுத்துறையின் தலைவராக நியமிக்கப்பட்டது வந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கு இந்த நிலைமையை முக்கியத்துவம், நிலைமைக்கான ஒரு முக்கியத்துவமாகத்தான் கருதப்படும். இன்னொன்று, அவர்தான் ஆஸ்திரேலியாவின் இந்த பதவிக்கு வந்த முதலாவது பெண் உறுப்பினர் என்று சொல்லப்படுகிறது.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டிருந்தீர்கள், வடமாகாணத்தின் கடற்கண்காணிப்புக்காக 2 அதிசக்தி வாய்ந்த கருவிகளை வழங்கியதாக. அந்த கருவிகள் வழங்கியது வெறும் கடற்கண்காணிப்பு மட்டுமன்று எடுத்துக்கொள்வதா, அல்லது அதில் இன்னொரு மேலதிக கண்காணிப்பு நடவடிக்கைகளும் இருப்பதாக இராணுவ ரீதியாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அண்மையில் உங்களுக்கு தெரியும், america வந்து ஒரு கொழும்பு துறைமுகத்துக்கு ஒரு ஸ்கேனரை கடந்த வருடம் வழங்கியிருந்தது. அதே ஸ்கேனரை வந்து திருகோணமலை துறைமுகத்துக்கு ஜப்பான் வழங்கியிருந்தது. ஏனென்றால் america எல்லா இடமும் தனது கருவிகளை பூட்டினால் பல நாடுகளுக்கு என்னென்று சொல்ற ஒரு சந்தேகம் வரும். எனவேதான் america பல கூட்டணிகளை வைத்திருக்கிறது. america கருவிகளாக தான் இருக்கும், ஆனால் பொறுத்துற நாடுகள் வேறு வேறு நாடுகளாக இருக்கும்.
அந்த ஸ்கேனர் வந்து இப்ப ஒரு கப்பல் வருகிறது என்று சொன்னால், அல்லது ஒரு கப்பல் அந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தில் போகுது என்று சொன்னால், அந்த கப்பலுக்குள் என்ன இருக்கின்றது, ஆயுதங்கள் இருக்கின்றதா, கதிர்வீச்சுக்கள் இருக்கின்றதா, வெடிமருந்து அவ்வாறு கண்டுபிடிக்கும். ஆனால் அதை அவர்கள் எவ்வாறு பூட்டினார்கள் என்று சொன்னால், இந்த போதை வஸ்து கடத்தலை தடுப்பதற்கு என்று சொல்லி அப்படித்தான் சொன்னார்கள். அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நாங்கள் இதில் கூட பேசியிருந்தோம், சீனாவில இருந்து ஈரானுக்கு ஆயுதங்களை ஏற்றி கொண்டு சென்ற, அதாவது ஏவுகணைகளுக்குரிய உபகரணங்களை கொண்டு சென்ற கடற்படை கப்பல், சரக்கு கப்பலை அமெரிக்காவின் பசிபிக் பிராந்தியம் வந்து பிராந்திய கடற்படையினர் இலங்கை கடற்பரப்பில் வைத்து கைது தடுத்து நிறுத்தி அந்த பொருட்களை கைப்பற்றி விட்டு கப்பலை அனுமதித்தார்கள் என்று பார்த்திருந்தோம். அப்போது கூறப்பட்டது என்னென்று சொன்னால், இந்த இலங்கையில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவிகள் மூலம்தான் இது கண்டறியப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. ஜூலி சங்க அவர்களும் அந்த விடைபெற்று செல்வதற்கு முன்னர் கொழும்பு துறைமுகத்துக்கு சென்றிருந்தார். கொழும்பு துறைமுகத்தின் துறைமுகம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதைத்தான் அவர் அதில் அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தார். அது வந்து இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்புக்கு முக்கியமானது என்று கூறியிருந்தார். ஆனால் இப்போது இவர்கள் விமான நிலையத்துக்கு இந்த மக்கள் கொண்டு வருகின்ற பொருட்களை ஸ்கேன் பண்றதைத்தான் வழங்கி இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதாவது america கடலில் பூட்டியது என்று கூறவில்லை. ஆனால் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கும் கொண்டு சென்று கொடுத்ததாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக இலங்கை அரசோ அல்லது ஆஸ்திரேலிய அரசோ மேலதிக தகவல்களை வழங்கவில்லை. சில சமயங்களில் காங்கேசன்துறை துறைமுகத்தில் பூட்டப்பட்டது வந்து இதே போல ஒரு ஸ்கேனர் தான் என்று சொன்னால் அது வந்து பாக்கு நீரிணையை இலகுவாக கண்காணிக்கும்.
அது ஸ்கேனர் கருவியாக இருக்கின்றதா அல்லது அதிநவீனமான ரேடார் கருவி என்று அதனை பார்ப்பதா, அல்லது அது ஒரு நீங்கள் கூறுவது போன்று ஒரு முக்கியமான நகர்வுக்காக விசேடமாக வடிவமைக்கப்பட்ட கருவி என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதான் இப்ப அமெரிக்க அதிபர் வெனிசுலாவில் ஒன்றை சொன்னார், தாங்கள் ஒரு புதிய ஆயுதத்தை பயன்படுத்தியதாக. இன்று வரை அவர் அந்த ஆயுதம் தொடர்பாக எதுவும் சொல்லவில்லை, வெளியிலும் எதுவும் தெரியவில்லை. ஆனால் அங்கு இறந்தவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று தெரியவில்லை. கதிரியக்க ஆயுதம் என்று கூறுகிறார்கள். அதாவது ஒரு அல்ட்ரா சவுண்டை விட மிக அதிக ஒலி எழுப்பு என்று கூறுகிறார்கள். எதென்று யாருக்கும் இன்னும் தெரியவில்லை. இறந்தவர்கள் ரத்தம் கக்கி இறந்திருக்கிறார்கள். அதாவது வாய்க்களால காதுக்களால எல்லாம் இரத்தம் வந்து இறங்கியிருக்கிறார்கள். இன்னொரு தகவல் கூறுகிறது, இறந்தவர்கள் எல்லோரும் சிதறிவிட்டார்கள் என்று சொல்லியும், நீங்கள் அந்த கியூபாவுக்கு அவர்களை கொண்டு சென்ற பெட்டிகளை பார்த்தால் தெரியும், சிறிய பெட்டிகளாகத்தான் இருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் எது நடந்தது என்று தெரியாது. தங்களிடம் புதிய ஆயுதங்கள் இருப்பதாகத்தான் கூறுகிறார். இப்ப எந்த கருவிகளை கொண்டு பூட்டுகிறார்கள் என்றதுதான் பிரச்சனை. இப்ப அவர்கள் திடீரென்று அவசர அவசரமாக ஓடி வந்து பலாலிக்கும் காங்கேசன்துறைக்கும் ஆஸ்திரேலியா கொடுத்ததும் அது எப்போது வந்திருக்கிறது? அமெரிக்காவின் விமானம் வந்திறங்கி சென்ற பிற்பாடு தான் அது நடந்திருக்கின்றது. இப்ப அதாவது ஒட்டுமொத்தமாக வடக்கை இந்தியா எவ்வளவு தூரத்துக்கு தன்வசம் வைத்திருக்க வேண்டும் என்று யோசித்ததோ அதை இப்போது ஆஸ்திரேலியாவின் ஊடாக, america நேரடியாக செய்யாமல் ஆஸ்திரேலியாவின் ஊடாக எடுப்பதற்குரிய ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கலாம். 2021ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், சீன தூதுவர் மன்னாருக்கு வந்து அந்த பிட்டி பகுதிக்கு சென்றிருந்தார். அதை என்னன்னு சொல்றது என்றால் சுண்ணாம்புக்கல் பாறை என்று சொல்றது, அந்த பகுதிக்கு சென்றிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்தியா தனது பாதுகாப்புக்கு அப்படி இப்படி என்றெல்லாம் சொன்னார். அப்போதே சீனா ஒன்றை சொன்னது என்னென்று சொன்னால், இந்தியாவுக்கும் இலங்கை, அதாவது மன்னார் வந்து இலங்கையில் தான் இருக்கின்றது, அது இந்தியாவுக்கு சொந்தமானது இல்லையா. anurakumaradisanayake என்ன சொன்னார், அந்த பிராந்தியத்துக்கு சுற்றுலாத்துறையை ஆரம்பிக்க வேண்டும், மக்களை கொண்டு போய் காட்ட வேண்டும். சீன தூதுவர் அங்கு போனவர், போய் வந்தவர். ஆனால் இந்திய தூதுவர் போகும்போது கடற்படையினர் சொன்னார்கள், அது கடல் கொந்தளிப்பாக இருக்கிறது, போக முடியாது என்று இடையே திருப்பி கொண்டு வந்து விட்டார். இப்போது கிட்டத்தட்ட 52 அப்ளிகேஷன் போயிருக்கிறது சுற்றுலாத்துறை, 22 அந்த மீனவர் சங்கம் விண்ணப்பித்திருக்கிறது. இப்போது சீன தூதுவர் என்னத்தை சொன்னாரோ அதை இலங்கை அரசு செய்ய போகிறது. அந்த பிட்டிக்கு இனிமேல் எல்லோரும் போகலாம் என்ற ஒரு நிலை. நாங்கள் பல தடவைகள் முதலும் பேசியிருந்தோம். இப்போ மன்னாரில் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் நிற்கிறார்கள், அங்கு ஒரு வீடு கட்டப்படுகிறது அல்லது பங்களா கட்டப்படுகிறது என்று பல மர்மமான நிகழ்வுகள் மன்னாரில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் இப்போது இந்த சுற்றுலாத்துறைக்கு அங்கு எல்லாரையும் ஓப்பனாக விட போகிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் பாதுகாப்புக்கு anurakumaradisanayake ஒரு சவாலாகத்தான் இப்போது மாறுகிறது. அழுத்தம் என்றது இரண்டு பக்கம். அதுதான் நான் இப்ப அந்த நேர்காணல் தொடங்கும் போது கூறினேன். இந்தியா நாமலை கூப்பிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் என்று சொன்னால் மன்னார் பகுதியை எல்லோருக்கும் திறந்து விட்டு, அதாவது இந்தியா எதை சென்சிட்டிவான பகுதி என்று சொன்னதோ அதை எல்லோருக்கும் திறந்துவிட்டு இலங்கை அடுத்த அழுத்தத்தை போட்டிருக்கிறது. அதாவது என்னென்று சொன்னால், தற்போதைய அரசை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு வலுவான துணையாக சில சமயங்களில் மேற்குலகம் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ தெரியவில்லை. இல்லை என்று சொன்னால் இந்தியாவின் இந்து சமுத்திர பிராந்திய வகிபாகம் ஒரு முடிவுக்கு வருகிறது என்பதை இந்த அரசு உணர்ந்திருக்கிறதோ தெரியாது. ஆனால் ஒரு என்ன சொல்ற, இரண்டு தரப்புக்கும் இடையிலான ஒரு மறைமுக பனிப்போராகத்தான் இதனை பார்க்கலாம்.
பல விடயங்களை கூறியிருக்கின்றீர்கள். இராணுவம் மற்றும் அரசியல் ரீதியான விடயங்களை எல்லாம் கூறியிருக்கின்றீர்கள். இவையெல்லாம் இடம்பெறுகின்ற போது NPP அரசாங்கம் அல்லது அனுர தலைமையிலான அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றது, அல்லது அவர்கள் இந்த விடயங்கள் தொடர்பில் மௌனமாக இருக்கிறார்கள்?
அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டு போறார்கள். இப்ப பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு புதுசாக கொண்டு வந்தார்கள் தங்கள் ஆட்சியை தக்க வைப்பதற்கு. மேற்குலகத்துடன் போனார்கள். வேர்ல்ட் பேங்கிடமிருந்து பணம் வருகின்றது. பிரித்தானியா வந்து ஆடைகளுக்கு 0% வரியை வழங்கியிருந்தது. IMF வந்து இதுவரை காலமும் ஒரு தவணை பணத்தை கொடுத்தவர்கள் இப்போது 2 தவணை பணத்தை தருகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இலங்கை அரசு நிதியால் வந்து, இப்ப உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இலங்கை அரசு இந்த பொருளாதாரத்தால் நிமிருமாக இருந்தால் இலங்கை அரசை பொறுத்தவரையில் தென்னிலங்கையில் அவர்களுக்கான ஆதரவுகள் மிக அதிகமாகத்தான் இருக்கும். அப்ப இலங்கை அரசு அவ்வாறு பலமாக வந்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா தெளிவாக இருக்கின்றது. ஏதோ ஒரு வகை இலங்கை அரசு அவ்வாறு வந்துவிடக்கூடாது என்பதை. ஆனால் அது இலங்கை அரசுக்கு இப்போது, அதாவது anurakumaradisanayake அரசுக்கு ஓரளவு புரிகிறது இந்தியா என்னத்தை செய்கிறது என்றது. எனவேதான் அவர்கள் அதை மீறி வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறார்கள். இப்ப நீங்கள் சொன்னது போல கடந்த ஒரு வருடத்துக்குள் இலங்கை அரசால் இதையும் செய்ய முடியவில்லை. அண்மையில் trump அவர்கள் ஒரு வருடம் முடிவடைந்திருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைலை தூக்கி கொண்டு வந்தார். என்னென்று சொன்னால், நான் ஒரு வருஷம் செய்ததை காட்டப் போகிறேன் என்று. அவர் நிறைய செய்தவர்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அனுரா அரசிடம் அவ்வாறான ஒரு ஒன்றும் இல்லை. எனவே அவர்கள் சில சமயம் யோசித்திருக்கலாம், இந்த ஒரு வருடத்துக்குள் அந்த நிலைமைக்கு காரணம் என்ன என்று யோசிச்சிருக்கலாம். இந்த பிராந்திய நாட்டை நம்பி தாங்கள் அவ்வளவு தூரத்துக்கு போனோமா என்ற ஒரு நிலைமை. இதிலிருந்து மேலே வர வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் போல் தெரிகிறது. அப்ப anurakumaradisanayake அரசை பொறுத்தவரையில் தற்போதைய நிலையில் பொருளாதார ரீதியாக, உண்மையில் பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு ஒரு பலம் கிடைக்குமாக இருந்தால் சிங்கள மக்களை சமாளித்து விடலாம். ஆனால் எதிர்கட்சிகளையும் அங்கிருக்கின்ற அந்த அரசுக்கு எதிராக பிராந்திய நாடுகளால் அல்லது உலக நாடுகளால் வரும் அச்சுறுத்தலை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் பயங்கரவாத தடுப்பு சட்டம் தேவை என்றதை யோசிக்கிறார்கள். ஏதோ ஒரு எல்லா வகையையும் பார்க்க போனால் அவர்கள் தங்கள் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கான முழு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள், ராஜதந்திர மற்றும் இராணுவ அரசியல் விவகாரங்களில் இலங்கை எப்படி நடைபோடுகிறது, இனி வரப்போகின்ற நாட்கள் இலங்கையினுடைய பாதுகாப்பு நிலவரங்கள் எப்படியான வகையில் கட்டமைக்கப்படுகின்றன என்கின்ற பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.